Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாசத்துல ஒரே ஒரு கிரக பயிற்சி தான் இருக்கு. என்னன்னா, ஆடி 16ஆம் தேதி கடகராசியில் இருந்து பயணிக்கக்கூடிய சுக்கிர பகவான் சூரியன் மனையேறி சிம்மம் ஏறி அமர்வார். அது ஒரு பயிற்சி மட்டும்தான். மீதி எல்லாமே கன்னி ராசியில் கேது பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரமாகவும், அதே போல கடக ராசியில் புதன் பகவானும், இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துடைய பலன்களை 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை மிக மிக ஒரு அற்புதமான மாதம் என்று சொன்னால் அது இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு கேந்திரம் ஏறி அமர்வார். அதனால அரசாங்க வகையில் அரசு பணி சம்பந்தமாக, மின்சாதன பொருட்கள் சம்பந்தமாக சில விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல தனக்காரனாக குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்து குருமங்களா யோகத்தை கொடுத்து இடம் மண்மனையால் லாபம், செய்தொழிலில் லாபம், செய்தொழிலில் வருமான பெருக்கம், இப்படியாக பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் மனையேறி அமர்வார். கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சில மன வருத்தங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எத்தனை இருந்தாலும் குருமங்களா யோகத்தில் உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து பயணம் செய்யறதால, அதோட குரு பகவான் பார்வை பலனாக உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பதால நீண்ட நாட்களாக பல வருடங்களாக அடையாத கடன் கூட அடைந்துவிடும். பல வருடங்களாக முடிக்காத கேஸ் கூட முடிச்சிடலாம். பல வருடங்களாக தீராத நோய்களும் தீர்த்திடலாம். இப்படியான ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் கட்டாயமாக இந்த ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு அம்மன் கோயில் போங்க. சென்னை வாசியாக இருந்தால் திருவேற்காடு கருமாரி அம்மனை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல போய் ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டு அம்மனை வழிபட்டு வரணும். எல்லாரும் அம்மன் வழிபாட்டுக்கு வெள்ளிக்கிழமை உகந்த மாதம், வெள்ளிக்கிழமை உகந்த நாள் அப்படின்னு நினைக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை உகந்த நாள் தான், மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா வெள்ளி என்பது சுக்கிரன், சுக்கிரதோஷத்தை போக்கக்கூடியவள் அம்பாள். அவள் அம்மனாக அமரும் போது சுக்கிரதோஷத்தை, சுக்கிர வக்ர தோஷத்தை முழுமையாக போக்கி விடுவாள். அதனால வெள்ளிக்கிழமையில போய் வழிபடுறங்க. சுக்கிரன் என்பதே குடும்பஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமை. அதனால எல்லாரும் வெள்ளிக்கிழமையில வழிபடுறீங்க. பலர் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாட்டை தவற விட்டு விடுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாட்டை தவறவிட்டால் தந்தை வழியால் கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்காது, தந்தை வழி உறவால் கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்காது, சொத்து பிரச்சனை தீராது, அரசாங்க வேலை கிடைப்பதில் சிரமம் இருக்கும், ராகு தோஷம் ஏற்படுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தோஷமானது விலகாது. ஆனால் இந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல போய் அம்மன் வழிபாட்டை செய்து எலுமிச்சம்பழ மாலை அம்மனுக்கு சாத்தி விட்டு வந்தால் தந்தை வழி உறவால் லாபம் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கு, நாகதோஷம் விலகி திருமணம் கைகூடுவதற்கு சாத்தியமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் அம்மன் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் அம்மன் வழிபாடும், செவ்வாய்க்கிழமை மாலையில் அம்மன் வழிபாடும் சிறப்பை தரும் என்று புரிந்து கொண்டு அனைத்து ராசிக்காரர்களும் அம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிக சிறப்பாக இருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் திருவேற்காடு கருமாரியை வழிபட்டு இந்த மாதத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு ஆடி மாதம் அற்புதமா இருக்கு. ஏன்னா ரிஷபராசியுடைய உச்சாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் உச்சமடைவார். அதோட ராசியிலேயே செவ்வாயும் குருவும் சேர்ந்து பயணிக்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து புதாதிபதி யோகத்தில் பயணம் செய்வார். அதே மாதிரி சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் ஆடி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு பயணம் செய்வார். இது எல்லாம் சேர்ந்து இந்த மாதத்தை ஒரு சிறப்பான மாதமாக மாற்றுகிறது. நோய் தீர்க்கும் மாதம், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மாதம், கணவன் மனைவி ஒற்றுமைக்காக விரய செலவு ஏற்படுத்தும் மாதம், அதே போல தாயாருடைய உடல்நிலையை சரி செய்யும் மாதம், நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதம், இப்படியாக பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆடி மாசம்னாவே ரிஷபராசிக்காரர்களுக்கு டிராவலிங் இருக்கும், பயணம் இருக்கும். அந்த பயணத்தை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமையும். அதே போல பயணத்தின் போது திட்டமிடாமல் சென்றால் விரய செலவு ஏற்படுவதற்கும் பயணம் வந்து ஒரு விரயமான பயணமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால சரியாக திட்டமிட்டு செயல்படும் போது ஆடி மாதம் மிக சிறப்பாக இருக்கும். ஆடி மாதத்தில் நீங்கள் ரிஷபராசியாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய அம்மன் வழிபாடு என்றால் தஞ்சையில் அருள்பாலிக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மன். இந்த புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு போய் ஒரு அர்ச்சனை தனியாக செய்து இந்த ஆடி மாதத்தில் வழிபட்டு வரும்போது ரிஷபராசிக்காரர்கள் ஜென்ம குருவாக இருந்து குரு பகவான் கொடுக்கக்கூடிய சில விரைய செலவுகளை தவிர்த்து விரைய செலவு சுப செலவாக மாற்றி வருங்காலத்தில் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் அருள்பாலிப்பால். ரிஷபராசிக்காரர்கள் புன்னைநல்லூர் மாரியம்மன் அருளை பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை ஆடி மாதம் மிக சிறப்பான மாதம். மிதுன ராசியில் பயணம் செய்து கொண்டிருந்த, உங்கள் ராசியிலே பயணம் செய்து கொண்டிருந்த சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரனாக அமர்ந்து பகை பெற்று சந்திர பகவான் உச்சமடையக்கூடிய வீட்டில் சூரிய பகவான் பகை பெறக்கூடிய இந்த மாதம் தனக்காரகனாக பல வரவுகள் வந்து அவற்றை செலவு செய்து பல வெற்றி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மாதம். இந்த மாதத்தின் பாதியில் ஆடி மாதம் 16ஆம் தேதி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை நோக்கி கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சுக்கிர பகவான் பயணம் செய்வார். அது ஒரு சிறப்பாக இருக்கும். பல வாய்ப்புகளை உங்களுக்கு பயணத்தின் மூலியமாக மாற்றி கொடுக்கும். சில போராட்டங்கள் இருந்தாலும் தனக்காரகனாக சூரிய பகவான் பகை பெற்று மறைமுக வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மறைமுகமாக அரசாங்கத்தில் இருந்த தொல்லைகள் நீங்கக்கூடிய மாதம். சில எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய மாதம். அதே போல அஷ்டமத்து சனியில் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் விடை சொல்லக்கூடிய மாதம். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய மாதம். இப்படியாக பல நன்மைகள் நடைபெறக்கூடிய மாதமாக இருக்கிறது ஆடி மாதம். இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சமயபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆதி மாரியம்மனுக்கு போய் அர்ச்சனை செய்து கொண்டு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி ஆதி மாரியம்மனை வழிபட்டு வரும்போது வருங்காலத்தில் நோய் தொற்று இல்லாமல் வாழ்வதற்கும், கடன் தொல்லை இல்லாமல் வாழ்வதற்கும், எதிரிகளை வென்று காட்டுவதற்கும் ஆதி மாரியம்மன் அருள்பாலிப்பால். மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்தில் ஆதி மாரியம்மன் வழிபட்டு அவருடைய அருளாசி கிடைக்கப்பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை கடகராசிக்காரர்கள் தன் திறமையின் மூலியமாக வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கடகராசியை பொறுத்தவரை என்னன்னா, உங்க ராசியிலேயே சூரிய பகவான் பகை பெறுவார். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் பெரும்பாலானோருக்கு தந்தையால் லாபம் இருக்காது, தாயால் தான் லாபம் இருக்கும். உங்க ராசியில் சூரிய பகவான் பகை பெறக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு பல சக்திகள் கிடைக்கக்கூடிய மாதம். நான் கடகராசிப்பா, ஒரு ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், கடகராசி அம்மன் வழிபாடு இது எனக்கேற்ற மாதம் என்று காலரை தூக்கிவிட்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல தனக்காரகனாக இந்த மாதத்தின் பாதியில இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆடி மாதம் 16ஆம் தேதி ஏறி அமரும் போது புதிய வாகனம் வாங்குவதற்கு, புதிதாக பைக்ல போயிட்டு இருந்தவங்க கார் வாங்குவாங்க, கார்ல போயிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய கார் வாங்குவாங்க, சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்க ஒரு ஸ்கூட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். பழைய கடன் தொல்லைகள் தீரக்கூடிய மாதம். இந்த ஆணி மாதத்தில் சில பொருளாதார நெருக்கடிகள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா சூரிய பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்து பல பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்திருப்பார். அவற்றையெல்லாம் சரி செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல குருமங்களா யோகத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்து 11ஆம் இடத்தில் பல லாபங்களை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் கடகராசிக்காரர்கள் சென்னை மாங்காட்டில் அருள்பாலிக்கக்கூடிய காமாட்சி அம்மன். இந்த மாங்காடு காமாட்சிக்கு ஒரு சிறப்பு உண்டு. நீ கடகராசியா, ஒரு வாட்டி மாங்காடு காமாட்சியை போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா அம்பாளாகவும் செயல்படுவாள். சந்திரன் ஆதிக்கமான உங்க ராசியாதிபதியாக இருந்து, சுக்கிரன் உங்களுடைய இரண்டாம் வீட்டுல சூரியன் மனையில பகை பெறுவார். அதனால கடகராசிக்காரர்கள் மனைவி கிட்ட பொருளாதார சிக்கல்ல மாட்டிப்பீங்க, கணவன்கிட்ட பொருளாதார சிக்கல்ல மாட்டிப்பீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு கடகராசி ஆணா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உன் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு நகை எடுத்து தரேன்னு சொன்னால் அதை நிறைவேற்ற முடியாமல் தவித்து விடுவீர்கள். அவர்கள் ஆமாம் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்க அப்படின்னு வந்து கேலி பண்ணக்கூடிய சூழல் கூட இருந்துரும். ஆனால் இந்த மாதத்தில் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். மனைவி கிட்ட பாராட்டு பெறக்கூடிய மாதம், கணவன்கிட்ட பாராட்டு பெறக்கூடிய மாதம். அந்த ஆசையை நிறைவேற்றும் ஒரு அற்புதமான தெய்வம். தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் என்றால் அது ஆடி மாதம். இந்த மாதத்தில் மாங்காடு காமாட்சி அம்மனை வழிபடும் போது அந்த ஆசைகள் முழுமையாக நிறைவேறும். காமாட்சி அம்மனை வழிபட்டு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய முழு பலனை உங்களுடைய முழு எஃபெக்டும் போடணும். ஆனால் அஷ்டமத்து சனியில தான் சனியானப்பட்ட ஒரு வக்ரமாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். அதனால நேரடி பலம் இருக்காது, மறைமுக பலம் தான். நேரடியாக எல்லா வாய்ப்புகளும் வந்து எல்லா வருமானம் வந்துருவோம் அப்படின்னு நினைக்க முடியாது. மறைமுகமாக பல வாய்ப்புகளும் பல வருமானங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தை சரியாக கணக்கிட்டு பயன்படுத்திக்கணும். பல விஷயங்களில் முன்னேற்பாடாக இருந்து வெற்றி பெறுவதற்கு ஏற்ற மாதம். சில உணவு பழக்க வழக்கங்களை சரி செய்து கொள்ளணும். இல்லாட்டினா வந்து உணவே விஷமாகி ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், அந்த வேலைக்கான வருமானமும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் போயிட்டு வயிறு பிரச்சனையால் பாத்ரூமில் கிடக்கிற மாதிரி சூழல் கூட உருவாயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சரியான உணவுகளை சாப்பிடணும், சுட வைத்த உணவுகளை சாப்பிடணும். பழைய உணவுகளை வந்து மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்னு சாப்பிடக்கூடாது. அப்படியாக உங்களை வடிவமைத்துக் கொள்ளும்போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். மாங்காடு காமாட்சி அம்மன் அருளால் இந்த மாதம் சிறப்பான மாதமாக மாற வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவானை வந்து அமரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். விரயஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல குருமங்களா யோகம், தொழிலுக்காக விரய செலவு செய்யக்கூடிய மாதம். நீங்க சிம்ம ராசியா இருக்கீங்கப்பா அப்படின்னா சனி வக்ரமாக இருக்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை, 11ஆம் இடத்துல சூரியன் பகை பெற்று புதனும் சேர்ந்திருக்கிறார். அதே போல சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். 2ஆம் இடத்துல தனக்காரனாக கேது பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் பல தொல்லைகளை கொடுத்திருப்பார், சில இன்னல்களை கொடுத்திருப்பார், பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்திருப்பார், செய் தொழிலில் சில இடையூறுகளை தந்திருப்பார். சனி வக்ர காலத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகளை சரி செய்யக்கூடிய மாதம். விரய செலவு செய்தாவது தனக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய இன்னல்களை, தனக்கு உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய இன்னல்களை, ஆனால் பெண்ணுக்கு தொல்லை, பெண்ணால் ஆணுக்கு தொல்லை, பாலியல் குற்றங்கள், பாலியல் அண்ணி வந்து நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு கெட்ட பேர் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய சூழல் இப்ப நிலவுது. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து அந்த வேலையை கொடுத்திருக்காரு. அடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில அது மாறிடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களை முழுமையாக சரி செய்து கொள்ளக்கூடிய மாதம். தவறே இருந்தாலும் ஆமா நான் தவறு செஞ்சேன், ஆனா இனிமேல் திருந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டு உங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நீங்க சிம்ம ராசிக்காரர்களா இருந்தால் நேரா சிதம்பரம் போங்க. சிதம்பரம் வடக்கு கோபுர வாசல்ல தில்லை காளி அம்மன், தில்லை காளின்னு தனியா இருப்பாங்க, தில்லை காளி அம்மன் தனியா இருப்பாங்க. அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் காளிக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்யுங்க. காளி வெள்ளை புடவை கட்டியிருப்பா. நீ சிம்ம ராசிப்பா அப்படின்னா கண்டிப்பா தில்லை காளி பார்த்தே தான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை. அதுவும் இந்த மாதத்துல போய் பார்த்தீங்கன்னா மொத்த பவரையும் எடுத்துக்கலாம். இந்த அரசியல்வாதி வந்து எலெக்ஷன் டைம்ல நம்ம கேட்கறதெல்லாம் தரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அம்மன் வந்து ஆடி மாசத்துல போய் கேட்டால் நீங்க கேட்கறதெல்லாம் தந்துருவாங்க. அதனால ஆடி மாசத்தில் சிம்மராசிக்காரர்கள் தில்லை காளியை வழிபட்டு உங்களுடைய ஆசைகளை முழுமையாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம். சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் தில்லை காளியை வழிபட்டு பல நன்மைகள் பெற வாழ்த்துக்கள்.
கன்னிராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய மாதம், கனவு தொல்லைகள் தீரக்கூடிய மாதம். ஏன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான் பகை பெறுவார். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்களுக்கும் தந்தையால் பெரிய லாபம் இருக்காது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் வந்து இப்போ குருமங்கள யோகத்துல இருந்து சனி பகவானும் வக்ர காலத்துல இருந்து திடீர்னு நன்மைகளும் செய்வார், மறைமுகமாகத்தான் நன்மைகள் செய்வார். எல்லா பதிவுகளையும் போடுறாங்க, குரு பயிற்சி சூப்பரா இருக்கு, சனி வக்ர பயிற்சி சூப்பரா இருக்குன்னு போட்டாங்க, ஆனா ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் சிலர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது அப்படி அல்ல. நேற்று வரலைக்கு சமாளிக்க முடியல ஒரு கடனையோ ஒரு பிரச்சனையோ, இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய வாய்ப்பை தான் தருவாரே ஒழிய மொத்தமா வந்து உங்க பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பை தரமாட்டார். ஏன்னா கடங்கார இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். சனி 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார், வக்ர காலத்துல தான் இருக்கிறார், நேரடி பலத்துல இல்லை, 7லயோ 9லயோ இல்லை. அப்ப வக்ர காலத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, நேற்று வரலையும் ஒரு நகைக்கு வட்டி கட்ட முடியல, இப்ப என்ன பண்ண ஒரு 2 மாசம் வட்டியாவது கட்டி சமாளிக்க முடியும். சமாளிக்கும் திறனை தான் கொடுத்துருவாரு, மொத்தமா கொடுத்துட மாட்டார். அதிகமாக இறை வழிபாட்டை செய்து உண்மையாக உழைக்கும் போது சில லாபங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரியாக திட்டமிட்டு இறை வழிபாட்டை செய்து உண்மையாக உழைக்கும் போது பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமே ஒழிய எல்லாமே அப்படியே புதையல் மாதிரி கிடைச்சிடணும் அப்படின்னா நம்ப முடியாது. அதே சமயத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவானுடைய ராசியில சூரிய பகவான் பகைபெற்று அமரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல உங்க ராசியிலே இருக்கக்கூடிய கேது பகவானை குருமங்களா யோகமாக இருந்து குரு பகவானும் செவ்வாய் பகவான் நேரடி பார்வையாக பார்க்கக்கூடிய மாதம். சொத்து பிரச்சனை இருந்துச்சு, இப்ப அதை சமாளிக்க முடியும். கடன் பிரச்சனை இருந்துச்சு, இப்ப அதை சமாளிக்க முடியும். உடல் பிரச்சனை இருந்துச்சு, இப்ப அதை சமாளிக்க முடியும். தாம்பத்திய குறைபாடு இருந்துச்சு, இப்ப அதை சமாளிக்க முடியும். இப்படியாக சமாளித்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். நீங்க கன்னிராசிக்காரர்கள் இருந்தால் சேலம் கோட்டை மாரியம்மன், ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாரியம்மன் திருவிழா என்பது ஆடி மாதத்திலும் சித்திரை மாதத்திலும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா இந்த ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காரணமாக, குளிர் காற்றின் காரணமாக, தட்சிணாயன கால தொடக்கத்தின் காரணமாக நோய் தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு நம்ம அதிகமாக செய்கிறோம். அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வெப்பத்தின் காரணமாக நோய் தொற்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சித்திரை மாதத்தில் அம்மன் வழிபாட்டை செய்கிறோம். ஏன்னா தாயன்போடு இருந்து நம்மளை காத்து ரட்சித்து நம்மளை அரவணைத்து நம்ம நோயிலிருந்து காப்பாற்றி நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு தாயன்பு உள்ளம் கொண்டவள் எம் தாய் பார்வதி தேவி. அம்மன் வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடிய கோலம் தான். காளியாக இருப்பாள், மாரியாக இருப்பாள். அதே சமயத்தில் உள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயன்பு அம்பாள் வடிவம் உள்ளத்தில் இருக்கும். வெளியில கடுமையை காட்டுவாள், நோயை தீர்ப்பதற்காக கடுமை, கண்ணை தீர்ப்பதற்காக கடுமை. ஆனால் உள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயன்பு என்பது எம் தாய் பார்வதி தேவிக்கு இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் கோட்டை மாரியம்மனை வழிபட்டு அவருடைய அருளாசியின் காரணமாக அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து வெற்றி காண வாழ்த்துக்கள்.